இதோ மக்களே, இது எங்கள் ஊர் மெட்டலா ஆஞ்சநேயர் கோவில், ஹனுமந்தா. ஸோ மெட்டாலா உங்களுக்காக இது நான் வந்து சுற்றி போடுறேன். ஃபஸ்ட்டு நாம் எல்லாம் வா சாரா, சாரா குட்டி வா. வந்த உடனே லெஃப்ட் சைடில் பாருங்கள், எல்லா பஸ்ஸும் இங்கே நின்று கும்பிட்டுட்டு தான் போவாங்க. லெஃப்ட் சைடில் விநாயகர் இருக்கார், கும்பிட்டுக்கோங்க. சாரா பார்த்து பார்த்து இறங்கி வா. இவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். இங்கே டெய்லி அன்னதானம் ஒரு எழுபத்தஞ்சு பேருக்கு போடுறாங்க. இவருக்கு பூஜை பண்ணுறவர் எனக்கு மாமா முறை தான் ஆகுது. ஸோ விநாயகரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக நீங்கள் வந்து அணையா விளக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, அணையா விளக்கு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா, அதுக்கப்புறம் முடிச்சுட்டு கீழே இறங்குனீங்கன்னா இங்கே சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம லிங்கேஸ்வரர் லிங்கநாதர் இருக்கார். அதுக்கப்புறம் இங்கே அப்படியே ஒரு பெரிய பாறை இடுக்கில் சி எல்லாருமே வந்து அனுமன் வந்து ஒவ்வொரு இதில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் கன்னிமார்கள் இருப்பாங்க. ஸோ இந்த இடம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே இங்கே ஒரு துர்க்கை அம்மன். அதுக்கப்புறம் எல்லா அம்மனும் இங்கே இருக்காங்க. இங்கேருந்து வந்தால் இங்கே பாருங்க, திருவனை திருவனை திருவனைக்கா அகிலாண்டேஸ்வரி அம்மா, சோட்டானிக்கரை பகவதி அம்மா. சி அடுத்தது கொல்லூர் மூகாம்பிகை அம்மா, பார்த்துக்கோங்க. ஆ வந்துட்டேன், இந்த ஃபோட்டோ எடுக்கிறேன்டா. திருக்கடையூர் அபிராமி அம்மா, எல்லா சாமி காட்டிட்டே வரேன். காசி விசாலாட்சி அம்மா, காமாட்சி காமாட்சி அம்மா, அதுக்கப்புறமேட்டு மதுரை மீனாட்சி அம்மா. இதெல்லாம் சில் வித் ஜீவி நேயர்களுக்காக மாமா கிட்ட பெர்மிஷன் கேட்டு எடுத்துட்ருக்கேன். சமயபுரம் மாரியம்மா, சமயபுரத்தாலே சாட்சி, சரஸ்வதி தேவியார், அடுத்தது பராசக்தி திருக்கோவில், அதுக்கு அடுத்தது லட்சுமி தேவி, அதுக்கப்புறமேட்டு காயத்ரி தேவி, காயத்ரி தேவி பாருங்க. அதுக்கடுத்து புவனேஸ்வரி தேவி. ஏ கீதாராணி, கீதாராணி வணக்கம்.
ம், நந்தி அது இது.
அதுக்கப்புறம் நம்மளோட சனி பகவான். இந்த பக்கமெல்லாம் சூப்பராக வந்து எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. சனி பகவான் எல்லாத்தையும் கும்பிட்டு போங்கோ, அவ்வளோதான். எங்கம்மா அவங்களாம் ரேவதி எல்லாம்?
தெரியல. சரி, அப்ப இப்போ நம்ம இது வாங்கிட்டு
இதோ ரேவதி எல்லாம் அங்கே போயிட்டாங்க. ரேவதி, ரேவதி, சுரேதா இங்கே வா, இங்கே பாரு, ஹாய் சொல்லு. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். யாராம்?
எடுத்துட்டு போய்.
ஏய் என்னையும் காட்டு சுரேன். சுரேன் இதை புடி. சுரேன் என்ன காட்டு சுரேன். எடுத்துக்கலாம்ப்பா. நல்லா தெரியுறேனா? க்ளோஸ்ல நல்லா. ஏன்டா அவ்வளோ தூரம் போற?
வரேன் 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 வரேன். ஆ.
சுத்தாதடா. நல்லா தெரியுறேனா? நான் தான் ஜீவிதா. நான் கட் பண்ணிட்டு நான் தான் பொண்ணு.